உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளே, நாம் ஏழாம் பாவகத்தின் ரகசியங்களை உடைக்கப் போகிறோம். ஏழாம் பாவக ரகசியங்களை உடைத்தால்தான் இந்த உலகத்திலேயே கம்யூனிகேஷன்ஸ்னால் வரக்கூடிய பிரச்சனைகள், தொடர்பு, என்ன மாதிரி தொலை தொடர்பு, செல்போன் தொடர்பு, இங்கிருந்து செய்தி தொடர்பு, கடித தொடர்பு, காதல் தொடர்பு, நட்பின் தொடர்பு, கணவன் மனைவி தொடர்பு, அழகாக பிரிச்சிருக்காங்க பார்த்தீங்களா? நீங்கள்லாம் பாருங்க, ஏழாம் பாவாதிபதி எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கு. உதாரணத்துக்கு சொல்றேன், இந்த ஏழு கூடையவன் எட்டில், இந்த ஏழாம் பாவாதிபதி நீங்கள் எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, ஃபார் எக்ஸாம்பிள் இது மாதிரி இருந்ததுன்னா ஒன்று மேரேஜ் டிலே ஆகுது, அல்லது கூட்டு தொழில் நசிவடைகிறது, சிக்கலாகுது. திருமணம், உறவு, கூட்டாளி இதான் போட்டிருக்கும். எப்போ ஏழாம் பாவாதிபதி 6, 8, 12 போய் கெடுதோ கணவன் மனைவி ஒற்றுமை அது மாதிரி தான் இருக்கும். ஆறாம் இடம்னா சத்ரு விரோதம், எட்டாம் இடம் சிக்கல், 12ஆம் இடம் தூர தேசத்தில் பிரிந்து வேலை செய்தல் அல்லது இருவருக்குள்ளார ஒரு பிரிவினைக்காக இருத்தல். இதுக்கெல்லாம் இது வந்து இந்த நிகழ்ச்சி வந்து ப்ரிடிக்ஷன்ஸ் கிடையாது. ப்ரிடிக்ஷன்னா ஒரு ஜாதகத்தை போடணும். இது வந்து சிம்டம்ஸ், அறிகுறிகள். நீங்கள் உத்தர காலாமிர்தத்தில் எடுத்தீங்கன்னா அந்த புஸ்தகத்தில் போட்டிருக்கும். இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் ஏழாம் பாவகம்னா நிறைய போட்டிருக்கும். அது எல்லாமே நம்ம எடுத்துக்க வேண்டியதில்லை. ஏழாம் பாவகம் மூலம் சொல்லப்பட வேண்டிய அது வந்து திருமணம், கற்பு, இதெல்லாம் காதல், துர்க்குண பெண், சரியான பாதையிலிருந்து விலகி செல்லுதல், இதெல்லாம் இந்த வாசனை திரவியம், இசைகள், மலர்கள், கார உணவுகள்னு நிறைய இருக்கும். இது எல்லாத்தையும் படிச்சுட்டு எல்லாத்தையும் சொல்லிட்டு உட்காந்தோம்னா அது நீங்கள் நல்லா காரம் சாப்பிடுவீங்க அப்படின்னா ஆமாங்கன்ட்டு போயிடுவாங்க. அது நமக்கு ப்ரெடிக்ஷன் இல்லை. உறவுகள் மிக முக்கியம். ஏழாம் பாவாதிபதி இந்த இடத்துல உறவு, உடல், கூட்டு, நட்பு 6, 8, 12 இருந்தாலும், தீய கிரக சேர்க்கையில் இருந்தாலும், தீய கோள்களின் பார்வை இருந்தாலும் இந்த உறவு கெடும். இது எப்படிப்பட்ட உறவு? ஏழாம் பாவக உறவு, கணவன் மனைவி உறவு, பங்கு, அதாவது கூட்டாளிகள் கூட்டா சேர்ந்து ஜாயிண்ட் வெஞ்சர், பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ், அந்த உறவு, உறவினர்கள், நட்பு, இந்த கம்யூனிகேட் பண்றது எல்லாமே இந்த ஏழாம் பாவகம் தான். இப்போ பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் சார் எனக்கு கூட்டு தொழில் சரியாக வர மாட்டேங்குது, ஏழு கூடையவன் போய் பாருங்க ஜாதகப்படி.
இப்போ கொஞ்ச காலமா 7ஆம் பாவாதிபதி 8ஆம் இடத்துல நின்று திசை ஆரம்பிச்சதுல இருந்தே எனக்கு என் மனைவிக்கும் பிரச்சனைகளாகவே இருக்கு. எனக்கு என்னுடைய கணவனுக்கும் ஏழுக்குடையவன் 6இல் இருக்கிறதால கணவன் விரோதமாகிறார். இதெல்லாம் எது தீர்மானிக்குது? உங்களுடைய லக்கணத்திலிருந்து 7ஆம் பாவாதிபதி கெட்டு இருக்கும் பொழுது அந்த திசாபுத்தி காலங்கள் வரும் பொழுது கவனமாக இருக்க வேண்டியதுதான் பரிகாரம். நம்ம ஜாதகத்துல கிரக நிலைகள் கெட்டு கிடக்கு, திசாபுத்தி அந்தரம் அதை தான் சொல்லுது. கெட்டு கிடக்கும் பொழுது நாம் அவங்கள்ட்ட நம்மளை நியாயப்படுத்தி அவங்கள வந்துட்டு அவங்க மேலதான் தப்புன்னு சொன்னோம்னா எப்படி அது? உங்களுக்கு 7இல் சனி எப்படிப்பட்ட வரணமைன்னு வீடியோ போட்டிருந்தேன். சனி 7இல், 7ஆம் பாவாதிபதி 8இல். இப்போ செவ்வாய் திசை நடக்கிறதாக வச்சுக்குவோம். சனியும் 7இல் இருந்து 7 குடையவனும் 8ஆம் இடத்தில் மறைஞ்சு அந்த திசை நடக்கும்போது இந்த சனி அப்பப்போ என்ன பண்ணுவார்னா ஆப்ரேட் பண்ணி விடுவார், டியூன் பண்ணி விடுவார். சின்ன சின்ன சிக்கல்கள், பிரச்சனைகள் அதை பூதாகாரமாக்கி திசாபதி இதெல்லாம் புரிஞ்சுக்குங்க. வருங்கால ஜோதிடர்கள், வருங்கால சந்ததிகள் அவர்களெல்லாம் ஜாதகத்தில் உள்ள கிரக நிலைகளை மாற்றி அமைக்க முடியாது. உங்களுக்கு எந்த மாதிரி கிரக நிலைகள் இருக்கிறதோ அதற்கு தக்கவாறு தான் உங்களுடைய இணையும் துணையும் இருக்கும். புரியுதுங்களா? அந்த இணை துணை என்பது 7ஆம் பாவகம். அந்த 7ஆம் பாவாதிபதி வந்து நட்பா இருக்கட்டும், கூட்டு தொழிலா இருக்கட்டும், உடல் ரீதியான சேர்க்கையா இருக்கட்டும், கர்ப்ப உற்பத்தியாக இருக்கட்டும், கணவன் மனைவி உறவாக இருக்கட்டும், அந்த பாவாதிபதி கெடாம பார்த்துக்க முடியுமா? முடியாது. அது கெட்டுருச்சு. நீங்க தான் கெடாம மாத்திக்கணும். கோள்களை கெடாமல் மாற்ற இயலாது. உங்களுடைய அப்சர்வேஷன், கோள்கள் எவ்வாறு உங்களை வந்து அடைகிறது, பழைய வீடியோக்கள்ல சொல்லிட்டு இருந்தேன். ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் கிரகங்கள் லக்கண ரீதியாக அதை எவ்வாறு உள்வாங்குகிறானோ அது 5 வகையில செயல்படுது. ஒன்று அவனுடைய மைண்ட், மென்டாலிட்டி, அப்புறம் அதை மனம், புத்தி, அறிவுனால், அப்புறம் சிந்தனையினால், 3 வகையில் ஆகர்ஷணம் பண்ணுது. மனசு அதை உடனே அறிவுபூர்வமாகவோ அல்லது மந்த புத்தியாகவோ புத்தி, அடுத்தது சிந்தனை, இமேஜினேஷன்ஸ், சிந்திக்கிறார். அதுக்கப்புறம் அதனுடைய அடிப்படையில் அந்த வகையில் வந்து செயல்படுறாரு. எப்படின்னா ஒரு வாகனத்தை இமேஜினேஷன் பண்ணி அதை எடுத்து செயல் செய்யணும்னு அந்த வாகனத்தை முறுக்கிறார். அப்போ அவர் எந்த அளவுக்கு கிரகங்களை உள்வாங்கினாரோ அந்த அளவுக்கு அந்த வாகனத்தை இயக்கும் பொழுது அதனுடைய விளைவு ஒன்று, அந்த பல்ட்டி அடிக்கிறாரா, சரியான இலக்கை சென்று அடைகிறாரா, அல்லது இந்த வாகனத்தை அவரால் இயக்க முடியலையா, அல்லது போட்டிகளில் வெற்றி பெற முடியவில்லையா. இதுதாங்க பிளானட்டுக்கும் மனிதனுக்கும் உண்டான தொடர்பை என் அனுபவத்தில் நான் உணர்ந்தது. சரிங்களா? ஆக இந்த ஜாதகப்படி 7ஆம் பாவகத்தில் இது போன்ற சனி இருந்து 7 குடையவன் 8இல் இருக்க இந்த உறவுகளை புரிந்து கொள்வதில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த இடத்துல உள்ளவங்க டிஸ்டர்ப் பண்ணுவாங்க, அல்லது இவங்க டிஸ்டர்ப் ஆவாங்க. அகத்தாக்கம், புறத்தாக்கம், இரண்டு தாக்கங்கள் இருக்கு. புறத்தாக்கம் என்பது வெளியிலிருந்து நம் மீது கல்லை எறிதல். அகத்தாக்கம் என்பது நாம் இங்கிருந்தபடி அதை உணர்ந்து கல்லை எறிதல். இவ்வளவுதானே. அந்த இதுக்கு எல்லாம் யார் சப்போர்ட் பண்றா? ஏழாம் பாவகம். ஏழாம் பாவகம் தான் எதிரி பாவகம் என்று சொல்வார்கள். ஏனென்றால் இந்த பாவகம் தான் என்னுடைய 180வது டிகிரி ஆப்போசைட் பர்சன். நீயா நானா? அப்ப அது எதிரி பாவகம் தானே. Do or die. அப்ப அந்த எதிரி பாவகத்தை கணவனும் மனைவியும் பாருங்க, எவ்வளவோ மேடு ஃபார் ஈச் அதர் வந்து பார்க்கும் பொழுது பலர் பார்த்தீங்கன்னா கல்யாணம் கழிச்சு ஒரு 5 வருஷம் 7 வருஷம் அப்புறம் பார்த்தா ஒரு விதமான எதிரிகள் போன்று பிள்ளைகள் விஷயத்துல தாய் தகப்பனார் நடந்துக்கிறத பார்க்குறோம் இல்லையா? இதெல்லாம் என்ன அப்படின்னா 7th house Lord, ஏழாம் பாவாதிபதி கெட்டிருந்தால் இந்த உறவுகளுக்குள் சின்ன சின்ன விரிசல் ஏற்படும். அதை நீங்கள் உணர்ந்து விட்டால் உங்கள் ஜாதகத்தை நீங்கள் அருகாமையில் எடுத்து சென்று என்னுடைய ஏழாம் பாவக ரகசியம் என்ன சொல்கிறது கேளுங்க. ஜோதிடம் என்பதே வாழ்வியல் ஆலோசனை தானேங்க. ஜோதிடம் என்பது ஜோதி என்ற அறிவை பயன்படுத்தி வாழ்க்கையில் வெல்லக்கூடிய பிரம்மாஸ்திரம் தானே ஜாதகம். அந்த வழிகாட்டி தானே தெய்வ யஜ்ஞர்கள், அஸ்ட்ராலஜர்ஸ். இது எங்கேயாவது பரிகாரம் பண்ணி, நான் அப்படிதான் சார் இருப்பேன், நான் சுடு சுடுன்னு தான் இருப்பேன், நான் என்னை மாற்றிக்க முடியாது, ஏதாவது பரிகாரம் தான் சொல்லுங்க, பணம் தரேன், நான் எப்படி மாற்றிக்க முடியாதவங்க போய் பண்ண முடியும்? உங்களுடைய ஏழாம் பாவக கிரகங்கள் கெட்டு கிடந்து ஏழு கூடையவனும் கெட்டு ஏழுலேயே சனி இருந்து திசையும் நடந்தால் அந்த நேரம் உறவுகள் கெடும், அன்பு கெடும், நட்பு கெடும், பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் கெடும். இதையெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கங்க. வருங்கால ஜோதிடர்களே, சந்ததிகளே, வருங்கால சந்ததிகளே, இந்தியன் பராசரர் அஸ்ட்ராலஜி இந்த வீடியோ 500 பேருக்கு போனாலும் சரி, 1000 பேருக்கு போனாலும் சரி, அளவாக போகிறது நல்லது. ஏன்னா அப்போதான் உங்கள்கிட்ட தெளிவாக நான் பேச முடியும். லட்சக்கணக்கான வியூ ஒரு நாளைக்கு போச்சுன்னா ஜாதகத்தை பார்க்குறேன்னு 5 நிமிஷம் தான் பார்த்தாருங்க, 3 நிமிஷம் தான் பார்த்தாருங்க, 10,000 வாங்கினாருங்கன்னு கீழே கமெண்ட்ஸ் போடுவீங்க. இந்த நிலை நமக்கு எப்பொழுதும் தொடர்நிலையாக இப்படியே மூவ் ஆச்சுனாலே அழகாக இதை பார்க்கக்கூடியவர்கள் உங்களுக்கு மிக எளிமையாகவும் அதே நேரத்தில் வலிமையாகவும் உங்களை புரிய வைப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நிறைய விதிகளை போட்டு குழப்பிக்கிட்டு புதுசு புதுசாக தேவையில்லாமல் இது பண்ணிட்டு இருக்காதீங்க. ஒரு பாவகம் கெடணும் அப்படின்னா இந்த உறவுகள், கூட்டு நட்பு, கூட்டு தொழில், ஒரு மனிதனுடைய ஜாதகப்படி இந்த ஏழாம் பாவாதிபதி 6ஆம் இடத்தில் 7க்கு 12 ஆறாம் பாவகத்தினுடைய காரகத்துவம் சத்ரு, விரோதியாகுதல், எதிர்ப்புகளை கொள்ளுதல், ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பகையாகிறது. அப்ப எப்போ பிறக்கும்போது இப்படி இருந்தா எல்லாருக்கும் ஆகுமா? ஆகிறது இல்லை. நான் பார்த்துட்டேன். ஏழுக்குடையவன் ஆறாம் இடத்துல உள்ளவங்க, ஏழுக்குடையவன் எட்டாம் இடத்துல உள்ளவங்கலாம் நல்லதா இருக்காங்க. அந்த காலகட்டங்கள்ல இவங்க எந்த ஸ்டார்ல இருக்காங்கன்னு பார்க்கணும், இது எந்த நட்சத்திர சாரத்துல இருக்காங்க. இது உதாரண ஜாதகமா இருந்தா நான் சொல்லலாம். இது ஜென்ரலா சொல்றது. இதுல 3 நட்சத்திரம் இருக்கு. பாக்கியாதிபதி சாரத்துல புதன் சாரத்துல அந்த செவ்வாய் இருந்ததுன்னா பெருசா பாதிக்காது. சரிங்களா? கணவன் வந்து கல்யாணமாகி தூர தேசத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாரு. இதுதான் 9 12 கூடியவனுடைய சாரம். அதே மாதிரி 3 6 கூடியவனுடைய சாரம் குரு சாரம் வாங்கியாச்சு அப்படின்னா அவங்க இயற்கையில் நல்ல கிரகமா இருந்தாலும் உங்க லக்கணத்திற்கு அவர் ஆப்போசிட்டா வரும்பொழுது ரெண்டு பேருக்குள்ளார பிரச்சனைகள் இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி ஐந்தாம் பாவாதிபதி சாரம் பெற்றிருந்தால் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் தன்னுடைய மதி யூகத்தின் பெயரில் அவர்கள் கருத்து வேற்றுமைகளை போக்கி கரெக்டா ஒரு பிளான் பண்ணி இந்த வாழ்க்கையை நகர்த்திட்டு போயிடுவாங்க. இது ப்ரெடிக்ஷன்ஸ். சரிங்களா? ஆக இந்த ஏழாம் பாவாதிபதி 8இல் இருந்தால் அந்த குடும்பாதிபதியும் 8இல் கெட்டு கணவன் மனைவிக்கு உண்டான கருத்துக்கள்ல நீயா நானாங்கிற மாதிரி ஒருத்தவங்க ஏசி போட்டு தூங்கலாம்பாங்க, ஒருத்தவங்க இல்லை ஃபேன் இருந்தால் தான் தூங்கும், ஒருத்தவங்க பழைய சாப்பாடு பிடிக்கும்பாங்க, சுட சுட தான் சாப்பிடுவோம்பாங்க, இந்த சினிமாவுக்கு தான் போகலாம்பாங்க, இல்லை அந்த படம் எனக்கு பிடிக்காதுன்றவாங்க. 7 8ஆம் இடத்துக்கு போனால் சரிங்களா? 8 என்பது விருப்பங்களை டிஸ்கண்டினியூ பண்ணி விட்டுரும். அதே மாதிரி 12இல் இருப்பது ஏழுக்குடையவன். இது வந்து மியூச்சுவலா இவங்க கல்யாணம் பண்ணி விட்டுட்டு வெளிநாட்டுல வேலை பார்க்கலாம். ஏழுக்குடையவன் 12இல் அந்த திசாபுத்திகள் நடக்குமே ஆனால் 7க்கு 6ஆம் இடம், அதாவது ருணரோக சத்ரு, கடன், நோய் சிக்கல்கள்ல இருக்கலாம். இதுதான் பேசிக்கான விஷயம். சரி, ஏழாம் பாவகத்துல தீய கிரகங்களுடைய சேர்க்கை இருந்தால் எப்படி இருக்கும்? அந்த ஏழாம் பாவகம் கெட்டு போகும். ஏழில் தீய கோள் பாருங்க, ஏழாம் இடத்துல ராகுவும் சந்திரனும். நல்லா பாருங்க, ஏழாம் இடத்துல ராகுவும் சந்திரனும் இருக்கு. அப்ப ஏழாம் பாவகம் கெட்டுருச்சு இல்லையா? இன்னைக்கு 2005க்கு அப்புறம் ராகு கேது தோஷம்னு ஒண்ணு உள்ளார கொண்டு வந்து அந்த 7ல சனி சந்திரனும் ராகும் இருக்கிறதுனால அதே மாதிரி ஜாதகத்தை தான் நீங்க சேர்க்கணும்னு சொல்றாங்களே, அது எந்த வகையில் நியாயம்னு நீங்களே சொல்லுங்க வருங்கால ஜோதிடர்களே. என்றாவது ஒரு நாள் பூமி உருண்டையா தட்டையா? தட்டை அப்படிங்கிறது பழைய ஏற்பாடுல இருக்கு. இல்லை உருண்டை கெப்லர் விதியில சொல்லும் போது அதை எல்லாரும் ஏத்துக்கல. அப்ப அவர் என்ன சொல்றாரு? என்றாவது ஒரு நாள் நான் மறைந்தாலும் இந்த பூமி உருண்டை என்பதை நீங்கள் உணர்வீர்கள். அதே மாதிரி வருங்கால ஜோதிடர்கள் என்னுடைய நிகழ்ச்சியை இன்னைக்கு பார்க்கும்பொழுது, இன்னைக்கு எத்தனாம் தேதி படப்பிடிப்பு பண்றோம்? கரெக்டா 12/3/2024 ஏதாவது ஒரு ஜாதகத்துல ஏழாம் இடத்துல கேதுவும் சந்திரனும் இருக்குது. பதிவு ஏழாம் பாவக ரகசியங்கள். கேது சந்திரன் இருக்க சீக்கிரட்டான ரகசியமான அந்த ஏழாம் பாவகம் கணவன் மனைவி ஒற்றுமை, தாம்பத்திய சுகம் அனுபவித்தல், கர்ப்ப உற்பத்தி செய்தல், ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளுதல். அந்த இடத்துல இந்த கேது சந்திரன் சேர்க்கை கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் பண்ணும். இவங்க என்ன சொல்றாங்க, அதே மாதிரி கேது இருக்கிற ஏழாம் இடத்துல இருக்கிற ஜாதகத்தை சேரு, இது தவறு என்று நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். எப்படி தவறு? இந்த இடத்துலதான் ஒரு புரிதல், அறிதல், தெளிதல் இல்லை. ஏழாம் பாவம் காமத்தை வந்து அறிதல், காமத்தை வந்துட்டு செயல்பாட்டுக்கு கொண்டு வருதல், காமத்தின்பால் ஈர்க்கப்படுதல். அதுல சில முரண்பாடான கருத்துக்கள் இந்த லக்னத்தில் பிறந்த ஆணோ பெண்ணோ அவருக்கு இருக்கும். அதை ஏன் ராமகிருஷ்ண பரமஹம்சர் மாதிரி சாரதா அம்மையாரை மனைவியாக ஏற்காமல் அவரை ஒரு தாயாக ஏற்று வாழ்ந்தாரு, அந்த மாதிரி கான்செப்ட்லாம் கூட வரும். அது கேது சந்திரன்னா சும்மாவா? அது பிரம்மச்சரியத்தை நோக்கியது, முரண்பாடானது, காம இச்சை உடையது, வித்தியாசமானது. அந்த மாதிரி நேச்சர் உள்ளவங்களுக்கு ஏழாம் பாவத்துல எந்த கோள்களுமே இல்லாமல் ஒருத்தரை நீங்க சேர்க்கிறீங்க. ஏழாம் பாவக ரகசியங்களில் ஹைலைட்டான விஷயம் இதுதான். இப்ப இவரு ஏதோ ஒரு லக்கணம், ஏழாம் இடத்துல எந்த கோளுமே கிடையாது சார். அந்த ஏழு கூடையவனுடைய திசையும் நடக்கல. இவர் எப்படி இருப்பார்? அந்த கணவனுக்கோ மனைவிக்கோ ஏழில் சந்திரன் பிளஸ் கேது அல்லது சந்திரன் பிளஸ் ராகு அல்லது சனி பிளஸ் சந்திரன், அந்த பாவகம் ஒரு விதமான எதிர்மறை ஆற்றல்களால் நிரப்பப்பட்டிருக்கிறது. இவருக்கு ஏழாம் பாவகம் பிளாங்கா இருக்கு. எப்படி வேணாலும் இவரை டியூன் பண்ணலாம். வித்தியாசமான மனப்பாங்க, ரைட், நான் அக்செப்டட், நான் வந்து பிரம்மச்சரியத்துல ரொம்ப இதா இருக்கேன், நீங்களும் கொஞ்சம் ஆன்மீகத்துக்குள்ளார வரீங்களா? வருகிறேன். எனக்கு சனி பிளஸ் சந்திரன் சேர்க்கை அந்த இடத்துல எனக்கு வந்து அதை உங்களை புரிஞ்சுக்கிறதுல நான் கொஞ்சம் வந்து திணறேன், ஏன்னா உங்களை புரிஞ்சிக்க முடியல. பரவாயில்ல, நான் உங்களை புரிஞ்சுக்கிறேன்.
இதுதானே கோள்கள் கெட்டு இருக்கக்கூடியவர் எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, நான் இந்த இவ்வளவு பணம் சம்பாதிக்கிறேன், பட் அதை வந்து எப்படி செலவு பண்றேன்னு தெரியல அப்படிங்கும்போது ஏழாம் பாவத்துல எந்த கோளும் இல்லை, அவர் என்ன செய்வாரு? நான் உங்களுக்கு கைட் பண்றேன். அதுதான் தோஷம் யார் இருக்கிறதோ இல்லாதவரை திருமணம் செய்வீர்களே ஆனால் வாழ்க்கை சுமூத்தாக போகும். இருப்பவர் அதே மாதிரியே ஏழாம் பாவம் கெட்ட ஜாதகத்தை கல்யாணம் பண்றீங்கன்னா ரெண்டு பேருமே நோய் படுக்கையிலே தான் இருப்பீங்க. ஏழில் கேது, இவருக்கு ஏழில் ராகு. ஒன்று தீவிரத்தன்மை, இன்னொன்று தீவிரம் அற்ற தன்மை. அது தாம்பத்தியமாக இருக்கட்டும், அல்லது ஒரு விஷயத்தை டிஸ்கஸ் பண்றதாக இருக்கட்டும், ஒரு விஷயங்களில் முடிவு எடுப்பதாக இருக்கட்டும், இது போன்றெல்லாம் இருந்ததுன்னா நிறைய வீடியோக்கள், ஆயிரக்கணக்கான வீடியோக்கள் என்னுடைய அனுபவத்தில் நான் வெளியிட்டிருக்கிறேன், போய் பாருங்க. ஆக இந்த ஏழாம் பாவகத்துல தீய கிரக சேர்க்கை இருந்தால் ஏழாம் பாவக ரகசியங்கள் அந்த இடத்தில் சிக்கலான அமைப்பில் இருக்கும். தீயருடைய பார்வை ஏழாம் இடத்துக்கு இருந்ததுனால் தாமத திருமணம், சனி பார்வை, ஏதாவது ஒரு உங்களை விட மைனஸா உள்ள வரன்களை கல்யாணம் பண்ணுங்க, அதுதான் பரிகாரம். ஒருத்தர் எதிர்பார்க்கிறார் நிறைய, இவருக்கு தலையில பாதி முடியல, இவர் ரொம்ப ஓவரா எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எதிர்பார்ப்புல இருக்கிறாரு. நான் என்ன சொன்னேன், உனக்கு தம்பி உங்களுக்கு ஏழாம் இடத்தை சனி மூன்றாம் பார்வையாக பார்ப்பதால் எக்ஸ்பெக்டேஷன் குறைச்சிக்கோங்க, ஏதாவது ஓரளவுக்கு தான் வரும். இல்லை சார் எனக்கு இப்படி வேணும் இப்படி வேணும், ஐஸ்வர்யா ராய் மாதிரி எனக்கு வரன் வேணும், 15 வருஷத்துக்கு முன்னாடி சிம்ம ராசிக்காரர் வேறு. அப்படி அமைய சாமி நார்மலாக தான் இருக்கும், மாநிறமாக தான் இருக்கும். கடைசியில் அவங்க அம்மா சொல்கிறாங்க 6 மாதம் கழிச்சு நீங்கள் எப்படி சொன்னீங்களோ அதே மாதிரி கல்யாணம் ஆச்சு. அப்போ இதை புரிந்து கொள்வீர்களே ஆனால் ஏழாம் பாவக ரகசியங்களை நன்கு நல்ல மனைவி, கணவன், ஸ்மார்ட் பாய், நல்ல வந்து லட்சுமி கடாட்சம் உள்ள பெண், எல்லாமே வந்து உங்க கோள்கள், உங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கோள்கள் தான் தீர்மானிக்கிறது. அந்த குறையுள்ள பெண், நிறையுள்ள பெண் உங்க ஜாதகம் தான். சார் எனக்கு மன வாழ்க்கை கெட்டு போச்சேங்க சார். ஏம்மா உங்க ஜாதகத்தில் உள்ள நிலைப்பாடுகள் அப்படி இருக்கு. கடக லக்கணம், ஏழாம் பாவாதிபதி இந்த இடத்துல போய் எட்டாம் இடத்துல இருக்கு சார். சனி வக்ரம், ஏழாம் பாவாதிபதி எட்டில் மறைகிறார். ஏழாம் பாவக காரகன் சனி வக்ரம் அடைகிறார், 2 மைனஸ். இதை லக்கணத்தினுடைய யோகாதிபதியினுடைய பார்வை, குரு பார்வை, செவ்வாய் பார்வைகளாக ஏதாவது இருந்தால், லக்கணத்துக்கு 5 குடையனுடைய பார்வை, லக்னாதிபதி பார்வையெல்லாம் இருந்தால் நான் சொன்ன ப்ரிடிக்ஷன்ஸ் மாறும். இல்லை என்றால் இவருக்கு மன வாழ்க்கையில், அமைந்த வாழ்க்கையில் மிக மன நிறைவு இருக்காது. தெரிந்து கொண்டீர்களா? நான் உங்களுக்கு ஜாதக பலன்களை சொல்லவில்லை. கிரகங்கள் ரீதியாக 12 பாவக ரகசியங்களை சொல்லியாச்சுன்னா உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கு அந்த பாவகங்கிறது அனலைஸ் பண்ணி உங்களுடைய அந்த பாவாதிபதி நின்ற நிலை, பாவாதிபதியினுடைய ஏறிய நட்சத்திர நிலை, நட்சத்திர அதிபதி நிலை, ஏழாம் பாவக தொடர்புடைய நிலை, ஏழாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய கோள்களின் நிலை. இதுதாங்க ஒரு கம்யூனிகேஷன். அழகா அப்படி போய் நல்லா கை குலுக்குதா, அல்லது இது ஒரு ட்ராக் இது ஒரு ட்ராக் இப்படி போயிட்டு இருக்கா, இது ரெண்டும் சண்டை போட்டுட்டு நிற்குதா, அப்படி இது எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த உலகத்துல இந்த தொடர்புகள் அது ரொம்ப முக்கியம். கான்டாக்ட். சார் அவர்கிட்ட ஃபோனில் பேசவும் முடிய மாட்டாங்க சார், ஒரு மாதிரி பேசினாலே வந்து ஒரு மாதிரி இரிட்டேஷனாக இருக்குது. அப்புறம் நேரில் போனால் சார், நேரில் போனால் அதிகமாக பேச மாட்டேங்கிறாருங்க, நேரில் வந்து அளவாக பேசுகிறாரு, எப்பயாவது ஃபோனை பிடிச்சிட்டாருன்னா மணிக்கணக்கில் பேசுகிறாரு சார். ஃபோனில் அவர்கிட்ட பேசினா வந்து ஒரு மாதிரி ரஃப் அண்ட் டஃப்பாக தெரியுது. ஆனால் நேரில் போனால் ரொம்ப கைண்டாக அவர் எப்படா அவர் வந்து அவரை மீட் பண்ணது ரொம்ப மகிழ்ச்சி சார். இதெல்லாம் என்ன? இதெல்லாம் இந்த ஏழாம் பாவக தொடர்பு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? நாளைக்கு எட்டாம் இடம். எட்டாம் இடம் என்றால் எதிர்பாராத விதமாக நடக்கக்கூடிய சம்பவங்கள். அதில் நாம் மீண்டும் சந்திப்போம் என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.